வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. வெயில் சுருன்னு அடிக்குது, கண்ணை கூட திறக்க முடியல. வானம் கிளியராக இருக்குது. மழைக்கான அரியும் காணோம் குறியும் காணோம். பட் தூத்துக்குடி மாவட்டத்தில் பலத்த மழை. டிவியில் பார்க்குறேன், ஃபேஸ்புக்கில் பார்க்குறேன், யூடியூப்பில் பார்க்குறேன். மனசு கஷ்டமாக இருக்குது. கவலைப்படாதீங்க தூத்துக்குடி மக்களே, அங்கே இருக்கிற சவுத் சைட் இதுவும் கடந்து போகும். சென்னையில் விட அதிகமாக அங்கே பெஞ்சிச்சு சொன்னாங்க. கஷ்டமாக இருக்குது கேட்குறதுக்கு. இது எப்போது மாறும் தெரியல. ஒரு ஒரு வீடு ஃபஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் மூழ்கி இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மதன் என்ற பிரதர் அவரும் கவனம் சொல்லியிருந்தார், பயங்கரமான மழைன்ட்டு. அதான் சொல்கிறேன் இல்லையா, அடிக்கடி நான் சொல்கிற வார்த்தை, இயற்கையை நம்ம அழிக்க நினச்சா இயற்கை நம்ம அழிச்சிடும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இதுவும் கடந்து போகும்னு சொல்லிட்டு நம்ம லைஃப்பில் எல்லாத்தையும் கடந்து போயினே இருக்கிறோம். ஓகேவா? ரைட். இன்றைக்கி என்ன கிழமை? இன்றைக்கி புதன். ரைட். நாட்கள் ரெக்கை கட்டி பறந்துன்னு போயின்னு இருக்கு. அது இறந்த நாட்கள் ரெக்கை கட்டி பறக்கணுவாங்க. எங்கள் அப்பா இறந்து கிட்டத்தட்ட நாலு மாதம் ஆகிடுச்சு. கட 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 கடன்னு போயிடுச்சு. ஒரு மாதம் ரெண்டு மாதம் அவர் கூடயே இருக்கிற மாதிரி அந்த ரூம் போனால் அவருடைய மைண்டில் வந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் மறக்க ஆரம்பிச்சிடும். ஒரு வருஷத்தில் ஒரு திதி பண்ணுவோம், ஒரு தவசம் இது பண்ணுவோம், தவசம் பண்ணுவோம். நாலஞ்சு வருஷம், ஆறு வருஷம், ஏழு வருஷம், பத்து வருஷம் மறந்து போயிடும். மனுஷன் லைஃபாக அவ்வளோதான். செ செத்த அப்புறம் ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் ஒரு வருஷம் ஞாபகம் வச்சுருப்பாங்களே. அப்புறம் ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு வார்த்தை எங்கள் அப்பா பற்றி வரும். வருஷக்கணக்கு ஒரு வார்த்தை வரும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நாமளும் மறந்து போயிடும். இதுதான் மனுஷன் வாழ்க்கை. இருக்கிற வரைக்கும் ஆடுறது, இல்லாதப்போ தேடுறது. ரைட். ஹாப்பியாக இருங்க, அது வரைக்கும் சந்தோஷமாக இருங்க. சந்தோஷத்துலேயே பெரிய சந்தோஷம் அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்குறது. முடிஞ்ச வரைக்கும் அது செய்யுங்க, லைஃப் ஹாப்பியாக இருக்கும். Thank you. கீழே போகலாம் வாங்க. கீழே போயிட்டு வந்தேன் நான். தம்பி நல்லா தூங்கிட்டு இருக்கான், எழுப்பலாம் அவனை. அவன் எந்திரிக்க தான் இந்த இந்த இடத்த நல்லா தட்டு தட்டு தட்டுன்னு தட்டு ஒரு நூறு வாட்டி தட்டினா தான் அவனை எந்திரிக்க முடியும். அப்படியும் ஒரு வாழ்க்கை இருக்குது பார்த்துங்க. ரைட், ஓகே, வாங்க கீழே போகலாம், தம்பி கூட பேசலாம். என்னோட ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்குன்னு கமெண்ட் பண்ணவங்களுக்கெல்லாம் பேர் எழுதி வச்சுருக்கேன். இப்போ எல்லோரும் பேரையும் சொல்கிறேன், ஹாய் சொல்லுவோம் சூரிய. ஓகேவா? வாங்க.
வணக்கம் வணக்கம். நாளைக்கு இன்றைக்கு காப்பி அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு.
ஓகே, வணக்கம் சொல்லிட்டியா?
ஓகே. ஆ
எல்லாம் நல்லா இருக்குன்னு கேட்டியா?
ஆ
ஏன் எந்திரிக்கல என்ன அப்படின்னா
எழுப்பு.
கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும்ல. ஓகே. அவன் வந்து இடுப்பு கொஞ்சம் சில சமயத்தில் இந்த குளிர்காலம் இல்லையா, கால் பாருங்க, அவன் இந்த கால் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து கொஞ்ச நேரம் ஆகும், கொஞ்ச நேரம் ஸ்ட்ரைட் ஆகாது, கொஞ்சம் லேட் ஆகும். அப்புறம் வந்து நேற்று வந்து சூரியனுடைய ஹேண்ட் ரைட்டிங் சூப்பராக இருக்குன்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க தெரியுமா? யார் யார் சொன்னது தெரியுமா? எல்லார் பேரையும் நான் சூரியகிட்ட சொல்கிறேன். சூர்யா எல்லாருக்கும் ஹாய். யார் யார் கமெண்ட் பண்ணீங்களோ அனைவருக்கும் thanks thanks சொல்கிறேன்.
தேகு.
எல்லாருமே நல்லா இருக்கு நம்ம கையெழுத்து.
ஆ தேகு வாங்க.
எங்கே
வெண்டு வாங்க.
வந்தால் என்ன தருவேன்? என்ன தருவேன்?
காப்பி.
காப்பி குடிப்பியா?
ம்.
சரி ஓகே. இப்போ வந்து எல்லாரும் ஹாய் சொல்லிடுறியா? இப்போ நேற்று வந்து சூரியனுடைய ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? அனைவருக்கும் நன்றி. யார் யார் தெரியுங்களா? நான் சொல்லட்டுங்களா? சூர்யா எல்லாரும் ஹாய் சொல்லு. Priya Rajesh hi.
I.
Jayam Karthik hi.
I.
Venkatesh Vino hi.
I.
Ranganathan Iyengar Dinesh official User two Sakthi channel Poongodi Duraimadhu Abbas Ali Raja Gopalakrishnan Selvakumar Nadiya Nadiya Vino Venkatesh Gopinath four zero five nine Indira Raghavan Vathani Durairaj Kaushik Krishna Ammachi channel Radha Nandagopal Yogesh Vijay Madan
I I. I I. I I. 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 I.
They Thenujan Harish.
I.
எல்லாம் இவங்கெல்லாம் உன் கையெழுத்து நல்லா இருக்குன்னாங்க. இதில் மதன் சொல்லியிருக்காரு, தூத்துக்குடியில் பயங்கர தண்ணியாக ஃபுல் ஃப்ளட்டுன்னு சொல்லியிருந்தாரு. இப்படிதான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏதோ டேம் ஏதோ திறக்க போகிறது, அணையோ ஏரியோ திறக்க போகிற சொல்லியிருந்தாங்க நேற்று. ஃபேஸ்புக்கில் பார்த்தேன், கஷ்டமாக இருந்துச்சு. இதுவும் கடந்து போகும், கவலைப்படாதீங்க. நேற்று வீடியோவில் சிலது பார்த்தேன், ஃபஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் ரொம்பிட்டு செகண்ட் ஃப்ளோர் டச் ஆகிற மாதிரி நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன். மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறது? இதுவும் கடந்து போகும், கவலைப்படாதீங்க. சரி சூரி, ஒரு நிமிஷம் இரு. வேறு எதனா பேர் எழுதிருக்கானா? இல்லை. கடைக்கு போய் பால்லாம் வாங்கிட்டு வரணும், கரெக்டாக இருக்கும் வேலை. சூரியன் டேட் என்ன தெரியுமா?
ம்.
உடஞ்சிச்சு. இதே சூரிய தாங்க உடைச்சான். இங்கே கரண்ட் இருக்கு இல்லையா, சூரிய உடச்சிட்டான்.
கொஞ்சம் கொஞ்சம்.
ஏய் நீ தான் உடைச்ச.
கொஞ்சம்.
நீ தான் உடைச்ச.
கண்ணு கட்டு கண்ணுச்சா.
இரு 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 பாரு. ஐயோ கொஞ்சம் சரி என்ன பாரு, சூப்பராக இருக்க பாருங்க சூரிய. கொடு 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 கொடு. சரி ஓகே. டேட் நான் தெரியுமா இன்றைக்கி?
டேட்னா
எட்டு பத் எட்டு பத்து
ஆ
பத்தொண்டு ஒன்று எட்டு எட்டு பத்து மூணு.
ஆ ஆ
புதன்
வெள்ளி வெள்ளி
புதன் புதன் வெள்ளி.
புதனா? ஏன் யார் சொல்கிறது கரெக்டு? நான் சொல்கிறது கரெக்டாக, அவன் சொல்கிறது கரெக்டா? சரி ஓகே, நான் கடைக்கு போய்ட்டு வந்துடுறேன். எந்திரிச்சு பாத்ரூம் போறியா?
ம்
நிறைய பேர் நான் வாத்து வரைய சொன்னாங்க. வாத்து வரைய தெரியுமா உனக்கு?
ம்
வாத்து வரைய தெரியுமா? கலர் அடிக்க தெரியுமா? கலர்
ம் சனிக்கிழமை.
சனிக்கிழமை தான் பண்ணுவியா? சரி, நீ எப்போ எந்திரிச்சு உட்கார இப்போ? தட்டுனா சரியாயிடுமா? தட்டு, லைட்டாக தட்டு.
ம்
வேணாம், ரொம்ப தட்டாது. ஏய் என்ன அடிக்காத. சரி சரி, விடு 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 விடு. கை கை நசிக்கிடும். என் கையில் ஸ்ட்ரென்த்து ஜாஸ்திங்க. கண்கள் ஏதோ இரு இரு. சாமி கும்பிட்டியா? கல்ல சாமி கும்பிட்டியா? நான் கும்பிட்றேன். ஓம் சக்தி ஆதிபராசக்தி, வீட்டுக்குள்ளே மழை பெஞ்சு தண்ணி வரணும். ஓம் சக்தி கும்பிடணும் சாமியை. சரி வா, வரணுமா வேணாமா? நீயே சொல்லு. வரணுமா வேணாமா சொல்லு. வரணுமா வேணாமா? தண்ணி வரணுமா வேணாமா?
ஜாலி.
அதான் ஜாலி வரட்டும். கும்பிடு சாமி, கும்பிடு சாமி. ஆண்டவா சொல்லு. ஆண்டவா ஆண்டவா சொல்லு. ஆண்டவா சொல்லு.
அண்டா சம்
சாமி தண்ணி வேணாம், தண்ணி
மெடு கட்டு மெடு கட்டு மெடு பண்
லைட்டு கட்டணுமா? சரி, நான் க நான் கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். ஆ ரைட்.
ஆண்டவா நிந்த கப்புச்சி மெட்டு கட்டு மெட்டு கட்டு மெட்டு கட்டு.
மறுபடியும் ஒரு thanks. இதில் வந்து இரு இதில் வந்து ரெண்டு பேரும் விட்டு போயிருந்தால் மன்னிச்சிருங்க. எல்லா நேரமும் கரெக்டாக எழுதி வச்சுருக்கேன். என்னுடைய ஹேண்ட் ரைட்டிங் இப்படி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், கொஞ்சம் கோழிக்கு இருக்கிற மாதிரி கிறுக்கி வச்சுருப்பேன். இதுதான் என்னுடைய ஹேண்ட் ரைட்டிங். ஓகேங்களா? இப்படி தான் கிளாஸில் என்னடா எழுதுகிற கோழிக்கு இருக்கிற மாதிரி கிறுக்கிறான்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் கையெழுத்து நல்லா இருந்தால் தலையெழுத்து நல்லா இருக்கான்னு சொல்லுவாங்க. தலையெழுத்து நல்லா இருந்தால் கையெழுத்து நல்லா இருக்கான்னு சொல்லுவாங்க. நம்ம கலைஞர் கையெழுத்தெல்லாம் பார்த்துருக்கீங்களா? தமிழக முதல்வர் கலைஞர். அப்போ எடாகடமாக நல்லாவே இருக்காது. பட் அவர் ஒரு டாப்பில் இருந்தார் பாருங்கள். நம்ம நிறைய பேர் நம்ம ரஜினி சார் கையெழுத்து அப்படி கோழிக்கு இருக்கிற மாதிரி இருப்பார். ஸோ கையெழுத்து நல்லா தலையெழுத்து நல்லாயிருக்கும், கையெழுத்து நல்லா தலையெழுத்து நல்லா இருக்காது சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. நான் கடைக்கு போகிறேன், போயிட்டு பால் வாங்கிட்டு வந்துட்டு சூர்யா நீ குளிப்பாட்டணும். சேவ் பண்ணுமா? கைத்துட்டு பாரு.
பாப்பா பா
சேவ் பண்ணுவா பாரு. சேவ் பண்ணுவா பாரு.
பா
அதாவது அண்ணன் அண்ணனுக்கு மரியாதை தரணும்ல, மரியாதை சுத்தம் மரியாதையே தர்றதில்ல.
கடப்பா கடப்பா
போ வா அதே தான்.
டக்கா டுக்கா டுக்கா
நான் நீ சாமியை கும்பிட்றேன், நைட் நல்லா சாமி கும்பிட்றேன். சாமி சாமி மழை வரணும் சாமி.
மெட்டு கட்டு கட்டு.
மேடு கட்டுனா வீடு ஹைட் பண்ண சொல்கிறாங்க.
நகப்பூச்சி நகப்பூச்சி.
இப்ப தண்ணி வரணும், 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 தண்ணி வரணும்,
மேடு கட்டு மேடு கட்டு. நகப்பூச்சி மேடு மேடு கட்டு மேடு கட்டு மேடு கட்டு மேடு கட்டு மேடு கட்டு மேடு கட்டு.
தண்ணி வரணும், தண்ணி. சரி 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 சரி. பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய்.
எப் பாய்.